சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய 10வது தராவிஹி நிறைவேற்றுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, மறுமை அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நாம் எல்லோருமே நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை, நாளை மறுமை வாழ்க்கை ஒன்று இருக்குது அப்படிங்கிறது நாம் எல்லோருமே நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். ஈமானுடைய கடமைகள், ஈமானுடைய கடமைகள் எத்தனைன்னு சொல்ல முடியுமா? யாராவது சொல்கிறீங்களா? ஈமானுடைய கடமைகள் மூணு விதமான எண்ணிக்கை வந்திருக்கு. ஒன்று 5, இன்னொன்று 6, 7, 8 கூட ஒரு சவுண்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 7 யார் சொன்னது? சரி, யாரோ சொன்னீங்க இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், ஈமானுடைய ஃபர்ல் வந்து ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅஸி பஅதல் மௌத். இதான் ஈமானுடைய ஃபர்லு. இஸ்லாத்தினுடைய ஃபர்லுன்னு கேட்டால் 5, இஸ்லாத்தினுடைய ஃபர்லுன்னு கேட்டால் 5. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம 5 வருஷம் சொல்லுவோம். ஈமானுடைய ஃபர்லு அப்படின்னு சொன்னால் 6ன்னு சொல்லப்படும், 7 என்று சொல்லப்படும். எப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இப்போ ஒரு முறை நம்ம நினைவுபடுத்துகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஆமன்து பில்லாஹி, அல்லாஹுவை நான் ஏற்றுக்கொண்டேன், அல்லாஹுவை நான் ஏற்றுக்கொண்டேன். அப்போ தான் முஸ்லீம் ஆக முடியும்.
அதே போல வ மலாயிகத்திஹி, அவனால் படைக்கப்பட்டு இருக்கிற மலக்குகளையும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். மலக்குகள் யாருடைய கண்ணுக்காக நமக்கு தெரியுதா? நம்ம யாரா பார்க்கிறோமா? நம்ம பார்க்கறதே இல்லை. அல்லாஹ் பார்த்துருக்கோமா? அல்லாவும் பார்த்தது இல்லை, ஆனால் ஏற்றுக்கொண்டோம். மலக்குகளையும் நம்ம பார்க்கறது இல்லை, ஆனால் ஏற்றுக்கொண்டோம். ஜிப்ரீல் இஸ்லாம் இருக்கிறாங்க, மீகா அலி இஸ்லாம் இருக்கிறாங்க, இஸ்ராஃபில் அலி இஸ்லாம் இருக்கிறாங்க, அரிசை சுமக்கக்கூடிய 4 மலக்குகள் இருக்கிறாங்க, மழை பொழிவிக்கிறதுக்குன்னு சொல்லி அல்லாஹ் மலக்கை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான், ரஹமத்துடைய மலக்குகளை அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான், சொர்க்கத்துக்கு பாதுகாவலர்னு சொல்லிட்டு ரிதுவான்னு சொல்லி அல்லாஹ் ஒரு மலக்கை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான், நரகத்துக்கு ஒரு பாதுகாவலரை அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அப்படி எல்லாரும் மலக்குகள் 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 நம்ம ஏற்றுக்கொண்டோமா? ஏற்றுக்கிட்டாதான் முஸ்லீம், ஏற்றுக்கிட்டாதான், இல்லைன்னா முஸ்லீம் இல்லை, இல்லைன்னா முஸ்லீம் கிடையாது. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி. அதற்கடுத்து அல்லாஹுவால் நபிமார்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற வேதம், அந்த வேதங்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேதங்களையும் நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டால் முஸ்லீம், இல்லைன்னா முஸ்லீம் இல்லை. புரியுதா? எதனாச்சு இதோட மூணாச்சா? அல்லாஹ், மலக்கு, வேதம். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி. அதற்கடுத்து அந்த வேதத்தை கொடுக்கறதுக்குன்னு சொல்லி அல்லாஹ் சில தூதர்களை என்ன செஞ்சான்னு சொன்னா மனிதர்களையே ஏற்பாடு பண்ணான். அவங்களுக்கு பேர் ரசூல்மார்கள்னு சொல்லப்படும். அந்த ரசூல்மார்களையும் நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ரசூல்மார்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் ஏற்றுக்குவேன், மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னா அதெல்லாம் முடியாது, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்க மாட்டேன், முடியாது, ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இப்படி எல்லா நபிமார்களையும் அல்லாஹுடைய நபி, அல்லாஹுடைய ரசூல்னு சொல்லி ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏற்றுக்கொண்டால் தான் முஸ்லீம், இல்லைன்னா முஸ்லீம் இல்லை. எத்தனை ஆச்சு இப்ப? 4 விஷயங்கள் ஆச்சு. ஆமன்து பில்லாஹி மனப்பாடம் பண்ணிடலாம். நான் திரும்ப திரும்ப சொல்லும் போது நீங்க மனப்பாடம் பண்ணிடலாம். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி. மறுமை நாள் உண்டென்று ஈமான் கொள்வது. உலக வாழ்க்கை இந்த உலகத்தோட முடிஞ்சிருச்சா? இல்ல, இந்த உலகத்தோட முடியல. இந்த உலக முடியாம மீண்டும் மறுமை நாள் ஒண்ணு இருக்கு, இன்னொரு உலகம்னு ஒரு உலகம் இருக்கு. அந்த உலகத்தை நம்புனாதான் நான் முஸ்லீம். அந்த உலகத்தை நம்புனாதான் நான் முஸ்லீம். இல்ல மரணிச்சா முடிஞ்சு போச்சு, மனிதனுடைய வாழ்க்கை அதோட முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, கண்ணுக்கு தெரியாததெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் மறுத்தேன், மறுமையை நான் மறுத்தால் என்ன ஆயிடும்? நான் முஸ்லீமாக இருக்க முடியாது. இப்ப எத்தனை ஆச்சு இதோட? ஆமன்து பில்லாஹி, திரும்பி சொல்றேன், மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. இந்த உலகத்துல நிறைய நலவுகளும் நடக்குது இந்த உலகத்துல. நிறைய நலவுகள், மழை பெய்யுது, அதனால பூமி செழிக்குது, நலவா இல்லையா? நலவு தானே. அல்லாஹ் நிறைய ரிசுக்கு கொடுக்கறான், நலவு தானே. உலகத்துல நிறைய கொடுக்கறான். இப்படி விதவிதமான ஹைறுகள் நிறைய இருக்கு. ஷர்ருகளும் இருக்கா? ஷர்ருகள் சொன்னா தீமைகள். இந்த உலகத்துல தீமைகளும் நடக்குதா? நடக்குதா இல்லையா? திடீர்னு பூகம்பம் ஏற்படுது, அது நல்லதா? அது இல்ல, அது தீமை தானே. நிறைய மழை பெஞ்சு அழிவு ஏற்படுது, அது நல்லதா? இல்ல. காத்து புயல் அடிச்சு என்ன செய்யுது? கிளப்புது, அது பாட்டிக்க, நல்லதா அது? இல்ல. இந்த ரெண்டையுமே, நல்லதையும் கெட்டதையும் நிகழ்த்துவது யார்? அல்லாஹுவாக இருக்கிறான். இதையும் நான் ஏற்றுக்கொள்ளணும். இதையும் நான் என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஏற்றுக்கொண்டால் நான் முஸ்லீம். இல்லப்பா நல்லது மட்டும்தான் அல்லாஹ் செய்வான், தீமையெல்லாம் உலகத்துக்கு கொடுக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அதை கொடுக்கறதுக்கு காரணம் என்னங்கிறது அல்லாஹ் அறிந்தவனா இருக்கான். ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு அதற்கு பின்னாடி ஒரு புயல் அனுப்புறான், ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்துறான், அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குங்கிறது அது அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். ஆனா நிகழ்த்துறது யாரு? அல்லாஹ் தான் நிகழ்த்துறான். இந்த நம்பிக்கை நம்மள்ட்ட வரணும். இந்த நம்பிக்கை நம்மள்ட்ட வரணும். எத்தனை ஆச்சு இதோட? ஆறாச்சா? ஆறாச்சு. பாருங்க, அடுத்து வல்யோமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅஸி பஅதல் மௌத். மௌத்துக்கு பிறகு மீண்டும் எழுப்பப்படும். மௌத்துக்கு பிறகு மீண்டும் என்ன செய்யப்படும்? எழுப்பப்படும். மரணிச்சா முடிஞ்சு போச்சுன்னு இல்லாம திருப்பி கபூர்ல இருந்து எழுப்பப்படும், கபூர்ல இருந்து எழுப்பப்படும் என்பதையும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கிட்டா தான் நான் முஸ்லீம், இல்லைன்னா முஸ்லீம் இல்லை. எத்தனை ஆச்சு இப்போ? 7. 7 என்று சொல்லலாம், 6 என்று சொல்லலாம். எப்படின்னு சொன்னா கடைசியா இருக்கிற வல் பாசி பாதல் மௌத், மௌத்துக்கு பிறகு எழுப்புறதையும் வல்யோமில் ஆகிரி அஞ்சாவதா வந்த அந்த ரெண்டையும் ஒன்னா இணைச்சிட்டா, நாளை மறுமைங்கிறது எழுப்பின உறுப்பார் தானே மறுமை, அந்த ரெண்டையும் ஒன்னா இணைச்சிட்டா 6 ஆயிடும். ரெண்டையும் இணைச்சு என்ன ஆயிடும்? 6 ஆயிடும். 6ன்னு சொன்னாலும் தப்பு இல்லை, 7ன்னு சொன்னாலும் தப்பு இல்லை. ஆக புரியுதா? அப்ப ஈமானுடைய ஃபர்லுகள் எத்தனை? 7 சொல்லுங்க, இல்லைன்னா 6 கூட சொல்லுங்க, தப்பு இல்லை. 7ன்னு சொன்னா தனித்தனியா பிரிச்சு சொல்றோம். எழுப்புறதுங்கிறது ஒண்ணு இருக்கு, மௌத்துக்கு பிறகு எழுப்புதல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு பிறகு மறுமை வாழ்வு தொடங்குது அப்படின்னு சொல்லி தனியா சொன்னோம்னு சொன்னா 7. ஓகேவா? விஷயத்துக்கு வருவோம். இப்போ பாருங்க, இப்ப நமக்கு எழுப்புறான் அல்லாஹ். இப்ப குர்ஆன்ல ஒரு செய்தியை சொல்லி காட்டுறான் அல்லாஹ். குர்ஆன்ல ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க.
அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, 19வது அத்தியாயம் 85வது வசனம். 19வது அத்தியாயம் 85வது வசனம். யௌம நஹ்ஷுருல் முத்தகீன இலர் ரஹ்மானி வஃப்தா. அல்லாஹ் எழுப்புவான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொண்டிருக்கோமா நம்ம? அல்லாஹ் எழுப்புவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உறுதி கொண்டிருக்கிறோமா? அந்த எழுப்புறதை பத்தி அல்லாஹ் இந்த வசனத்துல பேசுறான். யௌம நஹ்ஷுருல் முத்தகீன இலர் ரஹ்மானி வஃப்தா. அந்த நாளிலே, எந்த நாளிலே எழுப்பி மஹ்ஷர் மைதானத்துல கொண்டு வந்து நிறுத்துறான்ல, அந்த நாளிலே இறையச்சம் உடையோரை, அல் முத்தகீன்னு சொன்னா யாரு? இறையச்சம் உடையவர்கள். இறையச்சம் உடையவர்களை அல்லாஹ் எழுப்பி இலர் ரஹ்மானி வஃப்தா, ஊர்தி கொண்டு வந்து நிறுத்தி. ஊர்தி, ஊர்தினா என்னன்னு தெரியுதா? தமிழ் வார்த்தை ஊர்தின்னு சொன்னா நமக்கு சமயங்களுக்கு தெரியாம இருக்கும். தெரியுதா? ஊர்தினா என்ன சொல்லுங்களேன், படிச்சவங்க தானே நம்மெல்லாம். சொல்லுங்க தம்பிங்களா, ஊர்தினா என்ன? இந்த ஊர் சொல்லுங்களேன். வாகனம், வாகனம்னா தெரியுதா? இப்ப தெரியும், இப்ப நமக்கு தெரியுது. ஆங்கிலத்துல சொன்னா என்ன சொல்லுவோம்? டிரான்ஸ்போர்ட் சொல்லுவோமா? போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட் அப்படி, பஸ்ஸு, காரு அப்படி தனித்தனியாக சொல்லுவோம் நம்ம. இருக்கட்டும் பாருங்க. இப்போ அல்லாஹ் சொல்றான் வஃப்தா அப்படின்னு சொன்னா என்னன்னு சொன்னா ஊர்தி, வாகனம்னு அர்த்தம். அல்லாஹ் என்ன செய்யறான்? அப்படி எழுப்பி கொண்டு வந்து நிறுத்துற பொழுது முத்தகீன்களுக்கு, நல்லவர்களுக்கு, இரையச்சம் உடையவர்களுக்கு வாகனத்தை அல்லாஹ் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான். ஒரு கல்யாணத்துக்கு போறோம், அம்மா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து என்ன செய்றாங்க? வாங்க கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சு கூப்பிடுறாங்க. என்ன செய்றாங்க? நல்லா அருமையான பஸ்ஸு ஒன்று, ஏசி பஸ்ஸு ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் கூப்பிட்டு அழகாக ஏறி உட்கார வச்சு சீட்டெல்லாம் கொடுத்து எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு டீ காஃபி எல்லாம் கொடுத்து என்ன செய்வாங்க? எங்கே கூப்பிட்டு போவாங்க? கல்யாணம் நடக்கிற அந்த ஊருக்கு கூப்பிட்டு போறாங்களா? மரியாதை கொடுத்து கூப்பிட்டு போறாங்களா? அது மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான்னா மஹ்ஷர் மைதானத்துக்கு அல்லாஹ் கூப்பிட்டு போறான். எங்க இருந்து? நம்ம கபூர்ல இருந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, நம்ம எந்திரிச்ச உடனே வாகனத்தை ஏற்பாடு பண்ணி வச்சு அந்த வாகனத்துல நீங்க வாங்கன்னு சொல்லி என்ன அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா உட்கார வச்சு நம்மளை அழகுபடுத்தி அந்த வாகனத்தையும் அழகுபடுத்தி, சமயங்களில் வாகனத்தை அழகுபடுத்துறாங்களா? பொண்ணு மாப்பிள்ளை வாகனம் எப்படி இருக்கும்? மாப்பிள்ளை ஊர்வலம் வர்ற வாகனம் எப்படி இருக்கும்? பார்த்துருக்கோமா? பார்த்துருக்கோமா இல்லையா? சொல்லுங்களேன், ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்களேன். பார்த்துருக்கோம். நல்லா ஜோடிப்பாங்க. ரோஜா பூவு, அந்த பூவு, இந்த பூவு பார்த்தா எல்லாம் ஒட்டிக்கிட்டு அப்படி ஒரு மாதிரியா ஜெகஜோதியா காரில் பார்த்தா அப்படி சொல்லுவாங்க, அப்படி அப்படி கொண்டு வருவாங்க. பார்த்துருக்கோமா? அது மாதிரி என்ன செய்றாங்க? அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா அந்த வாகனத்தை அலங்கரிக்கிறான். எந்த வாகனத்தை?
யாருடைய வாகனத்தை? இரையச்சம் உடையவர்களுக்கான தயார் செய்து வைக்கப்பட்டு இருக்கிற அந்த வாகனத்தை அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அலங்கரித்து அதுல என்ன செய்யறான், வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கொண்டு உட்கார வச்சு மஹ்ஷர் மைதானத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டு போறான். எங்க கூப்பிட்டு போறான்? மஹ்ஷர் மைதானத்துக்கு கூப்பிட்டு போறான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. யாருக்கு சொல்றான் அல்லாஹ்? முத்தகீன்கள். முத்தகீன்களுக்கு, முத்தகீன்கள் சொன்னா இரையச்சம் உடையவர்களுக்கு அல்லாஹ் அப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நம்ம இதன் மீது ஆசை வைக்கணுமா வேண்டாமா? ஆசை வைக்கணுமா வேண்டாமா சொல்லுங்களேன். வைக்கணும். வேகமா சொல்லுங்க. வைக்கணும், கிடைக்கணும், எனக்கு வேணும், அல்லாஹ் எனக்கு குடுறான்னு சொல்லி கேளுங்க. அல்லாஹ் எனக்கு அப்படி ஒரு பாக்கியத்தை குடுறா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு முஃபஸ்ஸிரீன்கள் இதுக்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது சொல்றாங்க, அந்த வாகனம் எப்படி இருக்கும்னு சொன்னா ஒன்று குதிரையாக இருக்கும், இல்லைன்னா பெண் ஒட்டகையாக இருக்கும். என்னவா இருக்கும்? குதிரை இல்லைன்னா பெண் ஒட்டகை. குதிரை இல்லைன்னா பெண் ஒட்டகை. அது நல்லா அலங்கரிக்கப்பட்டிருக்கும், விளக்குகள்லாம் அதுல இருக்கும், அது எரியும், ஜொலிக்கும், அப்படியே ஜொலிக்கும். அதுல என்ன செய்யும்? அதுல சேணமெல்லாம் பூட்டப்பட்டு இருக்கும். உட்கார்ந்து போறதுக்கான எல்லா வசதி வாய்ப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற பெண் ஒட்டகையோ அல்லது குதிரையோ இருக்கும். அதுல வந்து உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வச்சு, இப்ப நல்லா யோசிங்க, முத்தகீன்களை பூரா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குதிரை அல்லது ஒவ்வொரு பெண் ஒட்டகை அப்படி ஜெகஜோதியா அப்படி போனா எப்படி இருக்கும்? ஊர்ல ஒரு 10 வாகனம் அப்படி 10 வாகனம் நல்லா ஜொலிக்க விட்டு அப்படி போச்சு, லைனா போச்சுன்னா எப்படி இருக்கும்? நமக்கு பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்குமா இல்லையா? ஒரு உதாரணம் சொன்னா நமக்கு விளங்கும். சொன்னா விளங்கும் இல்ல? இந்த கந்தூரின்னு சொல்லி ஒண்ணு நடத்துறாங்களா? நடத்துறாங்கல்ல. நம்ம எல்லாம் ஓடி ஓடி போய் பாக்குறோமா? ஜாமத்துல கண் விழிச்சிருந்து போய் பாக்குறோமா? பாக்குறோமா இல்லையா? பாக்குறோம்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்களேன். பயமா இருக்கா? பயப்படாதீங்க, சொல்லுங்க. போய் பார்க்கிறோம். ஏன், எதற்காக வேண்டி பார்க்கிறோம்? அதுல ஏதோ நமக்கு ஒரு இன்பம் கிடைக்குது. அந்த லைட் எரியறதுல, அது விதவிதமான அந்த ஜோடனையில அதை பார்க்கிற பொழுது நமக்கு ஒரு இன்பம் ஏற்படுது. அது மாதிரி அப்படி மஹ்ஷர் மைதானத்துக்கு அல்லாஹ் யாரை கூப்பிட்டுக்கிட்டு போறான்? முத்தகீன்களை வாகனங்கள்ல ஜொலிக்க விட்டு அப்படியே கூப்பிட்டுக்கிட்டு போறான், கூப்பிட்டு போறான். அதை தான் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், யௌம நஹ்ஷுருல் முத்தகீன இலர் ரஹ்மானி வஃப்தா. அளவற்ற அருளாளனாகிய அல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு இந்த முத்தகீன்களை ஊர்தியிலே, அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியிலே அல்லாஹ் அழைத்து செல்லுவான். புரியுதுங்களா? சொல்லிட்டு அடுத்த வசனத்துல நம்ம எல்லாம் கவலைப்படுற மாதிரியான ஒரு செய்தியை சொல்றான். இவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்துச்சா? அடுத்து பாருங்க, கவலைப்படுற மாதிரி ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. வனசூகுல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம விர்தா.
அடுத்து சொல்றான் முஜ்ரிமீன்கள். முஜ்ரிமீன்கள்னா உலகத்துல ஒரே பாவம் தான் ஐயா. உலகத்துல என்ன செய்யறான்? எந்த நல்லதையும் செய்ய மாட்டேன், ஒரே பாவம் தான். காலையில எந்திரிச்சா நைட் நான் படுக்கிற வரைக்கும் பாவம் தான், பாவம் தான். கனவுல கூட என்ன செய்வான்? பாவத்தை தான் கனவு காணுவான். கனவு கூட வரும் அவனுக்கு. எப்படி வரும்? நல்லது வராது. தொழுகிற மாதிரி கனவு வராது, சதக்கா கொடுக்கிற மாதிரி கனவு வராது. வேற இப்படிப்பட்ட நல்ல கனவுகள்லாம் என்ன செய்யாது தம்பிகளா? என்ன வராது? நல்ல கனவுகள் கூட வராது. அவனுக்கு என்னதான் வரும்? கெட்ட கனவுகள் தான் வரும். அப்படிப்பட்ட முஜ்ரிமீன்கள், அந்த பாவிகளை அல்லாஹ் சொல்றான், வ நசூகுல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம விர்தா. அந்த கபர்ல இருந்து எழுப்பின உடனே மஹ்ஷர் மைதானத்துக்கெல்லாம் கொண்டு போயிட்டு கடைசியா நரகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பான் இல்ல. அல்லாஹ் சொல்றான், அந்த குற்றவாளிகளை ஓட்டப்படும், ஓட்டப்படும். இந்த ஊக்கேல் மாடுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஊக்கேல் மாடு அப்படின்னு சொல்லி கேள்விப்படலையா? ஊக்கேல் மாடுன்னா என்னன்னு சொன்னா நூற்றுக்கணக்கான மாடுகள் இருக்கும், 2-3 மேய்ப்பாளர்கள் இருப்பாங்க. அப்படி என்ன செய்வாங்க, இவர் அந்த பக்கம் வரட்டு, இந்த பக்கம் வெட்டுவாரு, அதுக்கு மணி எல்லாம் கட்டி தொங்க விட்டு அதை செய்யும், மணி ஆட்டிக்கிட்டு அப்படியே போகும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? நூற்றுக்கணக்கான மாடு ஒரே இடத்துல இருக்கும். அப்படியே 250 மாடு 300 மாடுன்னு சொல்லிட்டு அந்த மாட்டுக்கு ஊக்கேல் மாடுன்னு சொல்லுவாங்க. 2 மாடு 3 மாடு இல்ல, நூற்றுக்கணக்கான மாடுகள் அப்படியே அப்படியே அதை ஓட்டிட்டு போறாங்க பாருங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் ஹாய் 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 என்ன செய்வான், அடிச்சு பிடிச்சி இந்த பக்கம் போ அந்த பக்கம் போ. அவ்வளவு வேண்டாம். செம்மறி ஆட்டு கூட்டம் பார்த்துருக்கோமா? செம்மறி ஆட்டு கூட்டம் பார்த்துருக்கோமா இல்லையா? அதை என்ன பண்ணுவான், அந்த பக்கம் இந்த பக்கம் போயிடாம அப்படியே என்ன செய்வான்னு சொன்னா அதை கட்டுக்கோப்பா அப்படியே அடிச்சு பிடிச்சி அப்படியே செய்வான், அப்படியே அப்படியே ஓட்டிக்கிட்டே போவான். இதை சொல்லும் போது ஒன்று ஞாபகத்துக்கு வருது எனக்கு. அதாவது ஏறத்தாழ ஒரு 30-35 வருடங்களுக்கு முன்னால் உள்ள ஒரு செய்தி. இந்த அரியலூர்னு சொல்லி நம்மெல்லாம் கேள்விப்பட்டோம். அங்கே ஒரு பாலம், அந்த பாலத்துல சைடில் கட்டை கிடையாது, சைடில் என்ன இல்லை, கட்டை கிடையாது, பாலம் மட்டும் இருக்கு. அதில் தான் பஸ்ஸு போகும் வரும். கடுமையான மழை பெஞ்சு தண்ணீர் அந்த பாலத்துக்கு இப்போ என்ன செய்யுது, பாலத்தை ஒட்டி அப்படி போயிட்டு இருக்கு, பாலத்தை ஒட்டி தண்ணி போய்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய ஆட்டுக்கூட்டத்தை ஓட்டிக்கிட்டு வந்தான், செம்மறி ஆட்டுக்கூட்டம் ஓட்டிக்கிட்டு வந்தான். அப்படி ஓட்டி வரும் பொழுது ஒரு ஆடு என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா தண்ணியில ஜம்ப் பண்ணுச்சு. தண்ணியில என்ன பண்ணுச்சு? ஜம்ப் பண்ண உடனே எல்லா ஆடுமே ஜம்ப் பண்ணிடுச்சு. எல்லாருமே என்ன பண்ணுச்சு? அந்த நூற்றுக்கணக்கான ஆடுகளும் அன்னைக்கு அந்த பாலத்துல அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அவனுக்கு பெரிய நஷ்டம் அப்படின்னு. அதே போல அடிச்சு புடிச்சு என்ன செய்வான், எல்லாம் அப்படியே விரட்டிக்கிட்டு போவான். அது அல்லாஹ் சொல்றான், வனசூகுல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம விருதா. தாகத்தோடு, விருதான்னு சொன்னா தாகத்தோடு, தண்ணி தவிக்கும், தண்ணி கிடைக்கும், தண்ணி கிடைக்கலையே, தண்ணி குடிக்கணுமே, அடிச்சு விரட்டுவான். தண்ணியா குடிக்க போற யார் விரட்டுவாங்க?
மலக்குகள் அடிச்சு விரட்டுவாங்க. அடிச்சு விரட்டிக்கிட்டே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, போ, நரகத்தின் பக்கம் போ, நசூக்குல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம விருதா, ஓடு ஓடு, தாகமாவது தண்ணியாவது ஒன்னாவது, தாகம் தான் உனக்கு, தாகத்தோடு என்ன செய்யப்படும்னு சொன்னா அவனை நரகத்தின் பக்கம் அப்படியே ஓட்டப்படும் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா 19வது அத்தியாயத்திலே 86வது வசனத்திலே அல்லாஹ் இந்த செய்தியை சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, வாகனத்துல நாம போகணுமா இல்ல நம்மளை அடிச்சு விரட்டிக்கிட்டு போகணுமா அப்படிங்கிறத நாம தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இன்னொரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு சுருக்கமாக நான் முடிச்சுக்கிறேன். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல தொடர்ந்து அந்த வசனத்துல அடுத்து சொல்றான் பாருங்க. இந்த வாகனத்துல கூப்பிட்டு போறான் பார்த்தீங்களா, அல்லாஹ் இந்த வாகனத்துல அல்லாஹ் ஜொலிக்க வச்சு கூப்பிட்டுட்டு போறான் இல்ல, அவங்களுக்கு ஒரு செய்தியை அல்லாஹ் கொடுக்குறான். அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு தகுதி ஒண்ணு கொடுக்குறான், ஒரு தகுதியை கொடுக்குறான். உலகத்துல மேனேஜர் போஸ்ட் மாதிரி, முதலமைச்சர் போஸ்ட் மாதிரி, முதல் மந்திரி போஸ்ட், ஒரு அமைச்சர் போஸ்ட், அப்படிலாம் நிறைய இருக்கா, நிறைய போஸ்ட் இருக்கா, இங்க சீட்லாம் நிறைய இருக்கா. அது மாதிரி ஒரு அந்தஸ்து ஒண்ணு கொடுக்குறான் அல்லாஹ். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். 19வது அத்தியாயம் 87வது வசனம், லா யம்லிகூன ஷஃபாஅத இல்லா மனித்தஹத இந்த ரஹ்மானி அஹதா. அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, யாரிடத்திலே உடன்படிக்கையை எடுத்து அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றினார்களோ. என்ன உடன்படிக்கை? நான் இந்த உலகத்துல கலிமாவை ஏற்றுக்கொண்டேன், கலிமாவை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு தொழுகையை நான் ஏற்றுக்கொண்டு சரியாக நான் தொழுதேன், ரமலானுடைய மாதங்களிலே நான் நோன்பு நோற்றேன், என்னுடைய பொருளாதாரத்தை கணக்கிட்டு நான் ஜக்காத்து கொடுத்தேன், எனக்கு வசதி இருக்கிறது என்பதற்காக வேண்டி நான் ஹஜ்ஜுக்கு சென்றேன், உறவுகளை நான் பேணி நடந்தேன், சதக்காக்களை செய்தேன், இது போன்ற நல்லறங்களை நான் நிறைய செய்தேன், இதை செய்வேன் என்று சொல்லி ரப்பிடத்திலே கலிமாவின் மூலமாக நான் ஒரு உடன்படிக்கை செய்தேன். அப்படி யார் உடன்படிக்கை செய்து அந்த உடன்படிக்கையை முறிக்காமல் சரியாக இந்த உலகத்திலே செய்துவிட்டு வந்தார்களோ அவர்களுக்கான பதவி என்னன்னு சொன்னா, உங்க சொந்தக்காரங்க யாராவது சொந்தக்காரங்க ஒன்று ரெண்டு பாவம் செஞ்சு நரகத்துக்கு போற மாதிரியான ஒரு நிலை இருக்கும், உதாரணத்திற்கு ஒரு மனைவி நல்லவளா இருப்பா, மனைவி நல்லவளா இருப்பா, எல்லா உடன்படிக்கையும் நிறைவேற்றி நல்லவளா இருப்பா. அவளை அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா சொர்க்கத்துக்கு அனுப்புவான். கணவன் ஒன்று ரெண்டு பாவம் பண்ணி நரகத்துக்கு போற நிலைமையில இருக்கும். இப்ப மனைவி என்ன செய்வான்னு சொன்னா, நம்முடைய கணவன் ஆயிற்று, நரகத்துக்கு போக விடக்கூடாதே, ரப்பே நான் உன்னிடத்திலே மன்றாடுகிறேன், என்னுடைய கணவனை என்னோடு சொர்க்கத்திற்கு அனுப்பி வை, என்னுடைய கணவனை என்னோடு சொர்க்கத்திற்கு அனுப்பி வை, என்னுடைய பிள்ளை பாவம் செய்திருந்தான், ரப்பே அவனை மன்னித்து என்னோடு சொர்க்கத்திற்கு அனுப்பி வை, என்னுடைய உடன் பிறந்தான் தவறு செய்து விட்டான், அவனை மன்னித்து என்னோடு அவனை சொர்க்கத்திற்கு அனுப்பி வை என்று சொல்லி மன்றாடுகிற ஷஃபாஅத் செய்கிற பாக்கியத்தை இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றியவர்களுக்கு அல்லாஹ் அன்றைய தினத்திலே வழங்குவான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா.
இந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. முன்னாடி ஒரு வசனத்துல சொன்னோம், ஊர்தியில அலங்கரிக்கப்பட்ட ஊர்தி கடைசியில அங்க போய் நிக்கிற பொழுது திரும்பி பார்த்தா கணவன், மனைவி, பிள்ளை இப்படி எல்லாம் நரகத்தின் பக்கம் போற நிலைமை. அல்லாட்ட மன்றாடி அவர்களையும் சேர்த்து கூப்பிட்டுக்கிட்டு சொர்க்கத்துக்கு போற நிலைமைன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த பாக்கியம் நமக்கு வேண்டுமா வேண்டாமா சொல்லுங்களேன். அப்ப வேணும்னா நம்ம என்ன செய்யணும்? உடன்படிக்கையை சரியாக நாம் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றுவோமா இன்ஷா அல்லாஹ்? இன்னைக்குல இருந்து ஒரு உறுதி எடுத்துக்கலாமா? நான் சரியாக இனி என்னுடைய வாழ்க்கையிலே கடைசி மூச்சு வரை தொழுவேன். உறுதி எடுத்துக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் கூட வரலங்க. இன்ஷா அல்லாஹ் கூட சொல்லல. இன்ஷா அல்லாஹ் கூட சொல்ல மாட்டேங்கிறோம். அவ்வளவு நம்பிக்கை இல்லை நம்ம மேலேயே, நமக்கு நம்பிக்கை இல்லாம போச்சு. அல்லாஹ் கிருபை செய்யணும். நம்முடைய எல்லோருக்கும் நாளை மறுமையிலே அலங்கார ஊர்தியிலே சென்று நம்முடைய சொந்த பந்தங்களை எல்லாம் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் அந்த பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.